நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸாக இருக்கும்போது ஆண்குறி சுற்றியும் பெண்குறியை சுற்றியும் ஒரு மாதிரியான வெடிப்பு, அரிப்பு, ஒரு சிலருக்கு சிவந்த நிறங்களோட தடிப்புகளோட, ஆண்களுக்கு வந்து குறிப்பாக அந்த முன்தோல் தென் கிளான்ஸ் பீனிஸை சுற்றி மாவு மாதிரி படிஞ்சிருக்கும். இது அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் பண்ண வைக்கும். இவங்களுக்கெல்லாம் முறையான மருந்துகளோட இந்த சித்தா மருந்தையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். கேண்டிடியாசிஸ் மாதிரியான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லையும் இது ரொம்ப சிறப்பாக பயன்படுங்க. ஸோ டயபெட்டிஸ் வந்து நோய் எதிர்ப்பாற்றல் குறைந்தவங்க பரங்கிப்பட்டை சூர்ணம் உங்களோட மருத்துவரின் ஆலோசனைப்படி தினமே ஒரு டூ டு ஃபைவ் கிராம் அளவு எடுத்துக்கங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஜென்ரலாகவே பரங்கிப்பட்டையில் உள்ள அந்த ஸ்டீராய்டல் சஃபோனின் வந்து இந்த மாதிரியான தோல் நோய்களில், இந்த மாதிரியான ஃபங்கல்ல எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு ஃபைட்டோ கெமிக்கல். ஸோ தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் பரங்கிப்பட்டை வந்து நல்ல ஒரு உடல் தேற்றி மட்டும் இல்லைங்க, மேகப்பிணி விலக்கினே சொல்லுவோம். மேக நோய்களுக்கு சிறப்பாக பயன்படுத்துகிறோம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்கள்.